கன்னித் தமிழை கண் போல் காக்கும் காவிய நாயகர் யார்? அன்னை நாட்டின் உரிமைகள் மீட்க அயராதுழைப்பவர் யார்? அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழினத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழ் இனத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ என் கையில் இருக்கிறது தலைவர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மத்திய அரசு வெளியிட்ட, ரிசர்வ் வங்கி வெளியிட்ட நூறு ரூபாய் நாணயம். அதுதான் இப்போ என்னுடைய கையில் இருக்குது. கலைஞர் நாணயம் வந்து ஒரு பொக்கிஷமாக கருதி இந்த நாணயத்தை வந்து நான் பெற்றிருக்கிறேன். இந்த நாணயத்தோட சிறப்புகள், கலைஞர் கலைஞருக்கு நாணயம் விடுற அளவுக்கு அவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கவங்களும் கலைஞர் கொண்டு வந்த ஏதோ ஒரு திட்டத்தினால் பயனடைந்தவங்க ஒருத்தராவது கட்டாயம் இருப்பாங்க. அவருடைய ஆட்சி காலத்தில் தமிழுக்கு எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் கலைஞருங்கிற மந்திர சொல் ஒலிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அவர் அரசியல், திரையுலகம், பத்திரிகை என அனைத்திலும் சாதனை ப படைத்தவர். சட்டமன்றத்தில் தோல்வியே அடையாமல் தொடர்ந்து அறுபது ஆண்டுகள் தொடர்ந்து அறுபது ஆண்டுகள் எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் ப வந்து வைர விழா கொண்டாடியவர் சட்டமன்றத்தில்.
அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழினத்தின் தலைவர்.
அவர் கை வலிக்க வலிக்க எழுதிய எழுத்துக்கள் எல்லாம் தமிழ் இலக்கிய உலகில் பூமாலைகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. உடன்பிறப்புகளுக்கு வந்து கைப்பட கடிதம் எழுதி உடன்பிறப்புகளின் உணர்வுகளை தட்டி எழுத்த எழுப்பியவர் கலைஞர். திரைப்படங்களுக்கு வசனங்கள் பராசக்திக்கு எழுதியவர் மற்றும் குடிசை மாற்று வாரியம் குடிசைகளை ஒழித்தவர், கை ரிக்ஷாவை ஒழித்தவர், இடஒதுக்கீடு பிற்படுத்த மிகவும் பிற்படுத்தவர்கள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தவர், நுழைவுத் தேர்வை ரத்து செய்து மருத்துவம், பொறியியல் எல்லாம் எளிமையாக்கியவர். இப்படி கல்வி, நிர்வாக கலைஞர் ஆட்சியில்தான் தமிழகத்தில் பல சாலைகள், மேம்பாலங்கள், கட்டமைப்புகள்லாம் உருவாக்கப்பட்டன. அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்த நாணயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்ப பெருமையோடு இந்த நாணயத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். பாருங்கள், இதில் அழகான பேக்கிங், பேக்கிங்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நாணயத்துக்கு இப்படி ஒரு பேக்கிங் வந்தது ரொம்ப இது நல்லா பண்ணியிருக்காங்க. இப்படி இதை திறந்து எடுத்தோம் அப்படின்னாக்கா உள்ளே பாருங்கள், கலைஞர் பற்றி ஆங்கிலத்திலும் இந்தியிலும் அவருடைய சிறப்புகள் பற்றி ஒரு சின்ன புத்தகம். அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து இந்த நாணயம், கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயம். இதில் வந்து ஆங்கிலம், ஹிந்தி ரெண்டுலேயுமே வந்து நூறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவருடைய வாசகமான தமிழ் வெல்லும்னு போட்டிருக்காங்க. பின்னாடி பக்கத்தில் அசோகர் சின்னம், அந்த இந்திய முத்திரை நூறு ரூபாயின்னு போட்டிருக்காங்க. நல்ல ப ஒரு நல்ல ஒரு வெள்ளி நாணயம் போல் தெரியக்கூடிய அளவுக்கு இது வந்து தனி சைஸோடு போட்டிருக்காங்க. இது வந்து முதல்ல ஒரு ஆயிரம் நாணயம் வெளியிட்டாங்க. அதில் ஒன்று எனக்கு கிடைக்கப்பட்டது. இது ஒரு பொக்கிஷமாக எல்லாம் கருதி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாணயத்தை மிக அருமையான முறையில் ரிசர்வ் வங்கி மத்திய அரசு வெளியிட்டு அவர் அவருடைய சிறப்புகளை எல்லாம் பெருமைப்படுத்தி காலகாலத்துக்கும் கலைஞருக்கு ஒரு பெருமை சேர்க்கும் வகையில் இந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை, நூறுரூவா நாணயத்தை வெளியிட்ட மத்திய அரசுக்கும் கலைஞர் அவருடைய தமிழக முதல்வர் அதை விழாவாக நடத்தி ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட தமிழக முதல்வர் பெற்றுக்கொண்டார். இந்த நாணயம் மிக மிக ஒரு அழகாக முறையில் நல்லா பேக்கிங் செய்யப்பட்டு அழகாக இருக்குது. இதில் எண்ணற்ற கலைஞர் என்பது தமிழக மக்கள் அவரால் மறக்க முடியாத ஒரு தலைவர். அவர் புகழ் என்றென்றும் நீடித்து வா இந்த நாணயத்தின் வாயிலாக அவர் புகழ் மேலும் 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 வளரும், வாழும் என்று கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன்.
அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழினத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழினத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.